ரெண்டு குட்டீஸும் இப்படி தூங்கிட்டு இருக்காங்க. குட்டி தம்பி, ரெண்டு பேரும் எழுந்திருங்க. அக்கா உங்க கூட விளையாட வந்திருக்கேன். தம்பி எழுந்திரி, விளையாடலாம். ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்கீங்க. யாராவது ஒருத்தராவது எழுந்திருங்க, நாம விளையாடலாம்.
ஏ poomari, இங்க நின்னு என்ன பண்ணிட்டு இருக்கா?
பாருங்கம்மா, ரெண்டு குட்டி தம்பிகளும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க.
poomari, சத்தம் போட்டுட்டு இருக்காத, இங்க வா. ரெண்டு பேரும் நல்லா தூங்கட்டும்.
எம்மா, நான் ரெண்டு தம்பி கூடயும் விளையாடணும்மா, எழுந்திரிக்க சொல்லுங்க.
ஏடி, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? நல்லா தூங்கிட்டு இருக்க பிள்ளைகளை எழுப்பி விடுங்கன்னு சொல்லுதா?
நான் விளையாடணும்லம்மா.
பிள்ளைகிட்ட நின்னுகிட்டு இப்படி சத்தம் போட்டு கிடக்காத. பிள்ளைகள் ரெண்டு பேரும் இவ்வளவு நேரம் அழுதுகிட்டு இப்பதான் அசந்து தூங்கிட்டு இருக்காவோ. நீ பாட்டுக்கு எழுப்பி விட்டுறாத, இங்க வா.
எம்மா.
ஏடி, இங்க வாரியே, இல்லைன்னா தோசை கரண்டி எடுத்துட்டு வரவா?
வாரேன்.
சரி சரி, இங்க வா, பிள்ளைகள் முழிச்சிட போது.
அம்மா, அப்புறம் தம்பி ரெண்டு பேரும் முழிச்சதுக்கு அப்புறம் என்ன கூப்பிடுங்க, நான் விளையாடணும்.
சரி சரி, கூப்பிடுதேன். மகேஷ் அக்கா, கமலா, பாத்திமா, வாங்க வாங்க.
ஏக்கா, சுகன்யா பிள்ளைகளை பார்த்துட்டு போலாம்னு தான் வந்திருக்கோம்.
முதல்ல உட்காருங்க.
கமலாத்தே, ரெண்டு குட்டீஸும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க.
அப்படியாக்கா, பிள்ளைங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டே இருக்காவோ? ஆமா கமலா, பிள்ளைங்க ரெண்டு பேரையும் குளிப்பாட்டணுமா, அதான் நல்லா தூங்கிட்டு இருக்காவோ. நான் போய் பிள்ளைங்க ரெண்டு பேரையும் தூக்கிட்டு வரேன்.
தூங்கிட்டு இருக்க பிள்ளைகளை எதுக்குக்கா எழுப்புறியா? நல்லா தூங்கட்டும். சுகன்யா இங்க தானே இருப்பா, நாங்க கொஞ்சம் கழிச்சு கூட வந்து பாத்துக்கிடுதோம்க்கா. தூங்குற பிள்ளைகளை எழுப்பாதீங்க.
ஆமா மகேஷ் அக்கா, பிள்ளைங்க ரெண்டு பேரையும் எழுப்பாதீங்க, நல்லா தூங்கட்டும். சரி கமலா, அப்ப இரு, நான் சுகன்யாவை கூப்பிடுதேன். ஆ சரிக்கா. சுகன்யா, மைனி, சுகன்யா, பிள்ளைங்களை பார்க்கறதுக்கு கமலாவும் பாத்திமாவும் வந்திருக்காங்க. வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கா சுகன்யா? நீ நல்லா இருக்கியா? பிள்ளைங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்களா?
ஆமாக்கா, நானும் நல்லா இருக்கேன், பிள்ளைங்களும் நல்லா இருக்காங்க. ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. ஆமா சுகன்யா, மகேஷ் அக்கா சொன்னாவோ, இப்ப தூங்கட்டும் பிள்ளைங்க, நாங்க கொஞ்சம் கழிச்சு கூட வந்து பாத்துக்கிடியோம். ஆ சரிங்கக்கா. சுகன்யா, நீ இவங்க கிட்ட பேசிட்டு இரு, நான் போய் காப்பி போட்டு கொண்டுட்டு வரேன். ஆ சரிங்க மைனி. இக்கா, காப்பி எல்லாம் ஒண்ணு வேண்டாம், நாங்க வீட்லயே காப்பி எல்லாம் குடிச்சிட்டு தான் வந்தோம். அரை கப்பாவது போட்டு தரேன் கமலா.
ஏக்கா, காப்பி எல்லாம் ஒண்ணு வேண்டாம், நாங்களும் வீட்ல சாப்பிட்டுட்டு காப்பி எல்லாம் குடிச்சிட்டு தான் வந்திருக்கோம்.
கொஞ்சம் சர்பத்தாவது போட்டு தரேனே. இக்கா சொன்ன கேளுங்க, ஒண்ணு வேண்டாம், இங்க உட்காருங்க. சரி சரி. அருணே, நம்ம வாங்கிட்டு வந்த கிஃப்ட சுகன்யா அத்தைட்ட கொடு மக்களே.
ஆ சரிம்மா. சமீரா, நீயும் நம்ம வாங்கிட்டு வந்த கிஃப்ட சுகன்யா அத்தைட்ட கொடு. ஆ சரிம்மா. சுகன்யா அத்தை, நாங்க குட்டி தம்பி ரெண்டு பேருக்கும் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கோம், வாங்கிக்கோங்க.
கமலாக்கா, கிஃப்ட் எல்லாம் எதுக்குக்கா வாங்கிட்டு வந்தீங்க? சுகன்யா, சின்ன பிள்ளைங்க ரெண்டு பேருக்கும் வாங்கிட்டு வந்திருக்கோம், வாங்கிக்க. சரிக்கா.
கிஃப்ட் எல்லாம் என்கிட்ட தாங்க. poomari, இந்த கிஃப்ட் உனக்கு ஒண்ணு இல்ல, ரெண்டு குட்டி தம்பிகளுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆமா, ரெண்டு குட்டி தம்பிகளும் என்னோட தம்பிங்க தானே, அதனால கிஃப்ட் என்கிட்ட தான் தரணும். தாங்க.
அருணே, கிஃப்ட poomari கொடு.
அருணே, தாத்தா. பெரிய இவ எல்லா கிஃப்டையும் இவகிட்ட தான் கொடுக்கணுமா? poomari, கிஃப்ட ஓபன் பண்ணி பாரு. சுகன்யாத்தே, கிஃப்ட ஓபன் பண்ணி பார்க்கட்டுமா?
ஆ சரி மக்களே, ஓபன் பண்ணி பாரு.
poomari, ஃபர்ஸ்ட் நான் கொடுத்த கிஃப்ட ஓபன் பண்ணு. ஓகே. வாவ், சூப்பரான Dress. இன்னொரு Dress இருக்க மாதிரி இருக்கு. வாவ், இன்னொரு yellow கலர் Dress. இது ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல குட்டி தம்பிகளுக்கு தலையில வைக்கிற கேப் கூட இருக்கு. சுகன்யாத்தே, நாங்க ரெண்டு குட்டி தம்பிகளுக்கும் வாங்கிட்டு வந்த Dress உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ரெண்டு Dress ரொம்ப நல்லா இருக்கு மக்களே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
poomari, அடுத்தது நாங்க கொண்டுட்டு வந்த கிஃப்ட ஓபன் பண்ணு. ஆ சரி சமீரா. வாவ், சூப்பரான ரெட் கலர் Dress. சுகன்யாத்தே, இந்த ரெண்டு Dress-உம் ரொம்ப சூப்பரா இருக்குல்ல?
ஆமா poomari, ரொம்ப அழகா இருக்கு.
குட்டி தம்பிங்க ரெண்டு பேருக்குமே இந்த Dress சேமா போட்டா ரெண்டு பேருமே ரொம்ப அழகா இருப்பாங்க.
ஆமா poomari, ரெண்டு பேருக்குமே இந்த Dress ரொம்ப அழகா இருக்கும்.
வாவ், இந்த gift ரொம்ப சூப்பரா இருக்கு. poomari, இதே குட்டி பிள்ளைங்களோட தொட்டில்ல மாட்டுறது. இது அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கும்ல? ஆமா, இது சுத்திக்கிட்டே இருந்தா குட்டி பிள்ளைங்க ரெண்டு பேரும் பார்த்து சிரிச்சு விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. ஆமா, ரொம்ப ஜாலியா விளையாடிட்டே இருப்பாங்க. அப்புறம் குட்டி தம்பிங்க ரெண்டு பேருமே விளையாடக்கூடிய பொருள் எல்லாம் இருக்கு. இந்த gift ரொம்ப நல்லா இருக்கு சமீரா. poomari, இன்னொரு gift இருக்கு, அதை எடு. ஆ சரி சமீரா. வாவ், இந்த ரெண்டு குட்டி பெட்டும் ரொம்ப சூப்பரா இருக்கு. poomari, இந்த பெட்ல மேல குழந்தைங்க விளையாடுற மாதிரி குட்டி குட்டி டாய்ஸ் எல்லாம் தொங்க விட்டுருக்காங்க பாரு. ஆமா, ரெண்டு குட்டி தம்பிகளும் இந்த புசு புசு பெட்ல அழகா படுத்து கிடந்துகிட்டே விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. இந்த பெட் எவ்வளவு அழகா கலர்ஃபுல்லா சூப்பரா இருக்கு. எம்மா, நான் குட்டி பிள்ளையா பிறந்திருக்கும் போது எனக்கு இதே மாதிரி கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்திருப்பாங்கல்ல?
ஆமா poomari, சொந்தக்காரங்க எல்லாருமே Dress அப்புறம் பவுடரு சோப்பு எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க.
இதே மாதிரி குட்டி பெட் எல்லாம் வாங்கிட்டு வரலையாமா?
இதே மாதிரி இல்ல, இன்னும் வேற டிசைன்ல வாங்கிட்டு வந்தாங்க.
ஏன் poomari, அந்த குட்டி பெட் இப்ப கிடைச்சா அதுல படுத்து தூங்கலாம்னு நினைச்சியோ? அது குட்டி பெட்டெல்லாம் இருக்கும், நான் எப்படி படுத்து தூங்க முடியும்? நான் தான் பெரிய பிள்ளையா வளர்ந்துட்டோம்ல. எனக்கும் gift வாங்கி கொடுத்தாங்களான்னு தான் கேட்டேன். poomari, வா கீர்த்தி. சமீரா, நீனும் இங்க தான் இருக்கியா? ஆமா கீர்த்தி, இங்க தான் இருக்கேன். குட்டி தம்பிங்க ரெண்டு பேரையும் பார்க்கலாம்னு வந்தோம். அப்படியா, சரி சரி. poomari, நாம எல்லாரும் இன்னைக்கு டூருக்கு போறோம்ல, அத பத்தி பேசுறதுக்கு டியூஷன் அக்கா உன்னையும் சமீராவையும் வர சொன்னாங்க. அப்படியா கீர்த்தி, டியூஷன் அக்கா வர சொன்னாங்களா? ஆமா, சீக்கிரமா வாங்க போவோம். எம்மா, டியூஷன் அக்கா எங்களை கூப்பிட்டாங்களா? நான் என்னன்னு போய் கேட்டுட்டு வரேன்.
ஆ சரி மக்களே, பார்த்து போயிட்டு வா.
அருண், நாங்க எல்லாரும் இன்னைக்கு திருவனந்தபுரம் ஜூக்கு டூருக்கு போறோமே. நீ எங்க கூட டூருக்கு வரல, வீட்ல இருந்து நல்லா டிவிய பாரு, சரியா? வீட்லயே பத்திரமா இருந்துக்கோ, நல்லா டிவிய பாரு. நாங்க டூருக்கு போக போறோமே. Bye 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 பை. சுகன்யாத்தி, அந்த கிஃப்ட் எல்லாம் பத்திரமா எடுத்து வைங்க.
ஆ சரி மக்களே, பத்திரமா போயிட்டு வா.
எம்மா, நானும் டூருக்கு போறேம்மா.
நீ ஒண்ணும் டூருக்கு போக வேண்டாம்.
எம்மா ப்ளீஸ்மா, எல்லாருமே டியூஷன் அக்கா கூட டூருக்கு போறாங்க, நானும் போகணும்.
நீ எங்க கூட டூருக்கு வரும்போதே ரொம்ப சேட்டை பண்ணுவா. இப்ப டியூசன் அக்கா தான் உங்க எல்லாரையும் சேர்த்து கூட்டிட்டு போறாங்க. அப்ப நீ சேட்டை பண்ணாம இருப்பியா?
நான் சேட்டை எதுவும் பண்ண மாட்டேம்மா, ப்ளீஸ்மா, எனக்கு டூருக்கு போகிறதுக்கு காசு தாங்க, நானும் போகணும்.
அருணே சொல்லத கேளு, அடம் பிடிக்காத. அடுத்த வாரம் அப்பா ஃபாரின்ல இருந்து வந்துருவாங்க. அப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து டூருக்கு போலாம்.
எம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே டூருக்கு போறாங்க, நான் மட்டும் தான் போகல.
அதுக்கு என்ன, வீட்ல இரு.
ப்ளீஸ்மா, நான் டூருக்கு போறேன்.
கமலா, ஏன் பிள்ளை இப்படி அழ விடுதா? இவனெல்லாம் டூருக்கு அனுப்ப முடியாதுக்கா. எப்ப பார்த்தாலும் சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பான். அதான் சேட்டை பண்ண மாட்டேன்னு தானே சொல்லுதான். பிள்ளைங்க எல்லாரும் போகும்போது இவனுக்கு போகணும்னு ஆசை இருக்கும்ல. அடுத்த வாரம் இவங்க அப்பா ஃபாரின்ல இருந்து வந்துருவாங்கக்கா, அதுக்கப்புறம் போகலாம்னு சொன்னா கேட்கவே மாட்டேக்கா.
டியூஷன்ல இருந்து எல்லா பிள்ளைங்களும் போறாங்க கமலா, அதனால இவன் சேட்டை எல்லாம் எதுவும் பண்ண மாட்டான். இவனையும் அனுப்பி வை.
சேட்டை பண்ணாம இருப்பேல மக்களே?
ஆமா மகேஷ் அத்தை, நான் டூருக்கு போனா சேட்டை பண்ணாம நல்ல பிள்ளையா இருப்பேன்.
அதான் சொல்லுதாம்ல கமலா, அவனையும் டூருக்கு அனுப்பி வை. எங்க வீட்டு பிள்ளைங்களும் போறாங்கல்ல.
ஆமா கமலா, சமீரா எல்லாம் போறா, கூட அனுப்பி வை. எம்மா ப்ளீஸ்மா.
சரி டூருக்கு அனுப்புதேன். ஆனா உன் கையில எல்லாம் ரூபா தர மாட்டேன். சித்ரா கையில கொடுத்து வைக்கேன். ஏதாவது வேணும்னு அவகிட்டே வாங்கி கேட்கணும், சரியா?
சரிம்மா, நான் டியூசன் அக்கா கிட்டயே வாங்கி கேக்கேன்.
சரி, அப்போ டியூசன் அக்கா எதுக்கோ கூப்பிட்டாங்கல்ல, என்னன்னு போய் கேட்டுட்டு வா.
ஆ சரிம்மா. ஐயா ஜாலி, நானும் டூருக்கு போறேன். மக்களே எல்லாரும் வந்துட்டீங்களா? ஆமா டியூசன் அக்கா, நாங்க எல்லாரும் வந்துட்டோம். ஆனா அருண் மட்டும் வரல. அவனை தான் அவங்க அம்மா டூருக்கு அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்கல்ல. ஆமாக்கா, அதனால தான் அவன் வரல. சரி, நாம எல்லாரும் இன்னைக்கு மத்தியானம் டூருக்கு கிளம்ப போறோம். டியூசன் அக்கா, நாம எல்லாரும் ஜூக்கு தானே போறோம்? ஆமா சமீரா, நாம எல்லாருமே திருவனந்தபுரம் ஜூக்கு தான் போறோம். ஐயா ஜாலி.
டியூசன் அக்கா, ஜூல நிறைய அனிமல்ஸ் அப்புறம் பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும்ல?
ஆமா, நிறைய அனிமல்ஸ் பேர்ட்ஸ் எல்லாமே இருக்கும். நம்ம எல்லாத்தையுமே பார்க்கலாம்.
நம்ம அனிமல்ஸ் கூட நின்னு போட்டோலாம் எடுக்கலாம்ல அக்கா?
ஆமா, அனிமல்ஸ் எல்லாத்தையும் கூண்டுக்குள்ள தானே வச்சிருப்பாங்க. நம்ம வெளிய நின்னு போட்டோ எடுத்துக்கலாம். டூர்ல எல்லாரையும் நான் தான் போட்டோ எடுப்பேன். அருணே, நீயா? ஆமா, டூர்ல வச்சு எல்லாரையும் நான் தான் போட்டோ எடுப்பேன்.
அருணே, நீ தான் டூருக்கே வரல, அப்புறம் எப்படி போட்டோ எடுப்பா?
ஆமா, பெரிய இவனாட்ட நான் தான் போட்டோ எடுப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடக்காத. உனக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. நீ வீட்டுக்கு போ. நான் எதுக்கு poomari இப்ப வீட்டுக்கு போகணும்? நீ தான் எங்க கூட டூருக்கே வரல, அப்புறம் எதுக்கு இங்க வந்து நின்னு பேசிட்டு இருக்கா? யாரு சொன்னா நான் டூருக்கு வரலன்னு? கமலாதா தான் சொன்னாங்கல்ல. poomari, அது அப்போ, இப்போ நானும் டூருக்கு வாரேன். என்ன சொல்லி அருணி, நீயும் டூருக்கு வாரியா? ஆமா, நானும் டூருக்கு வாரேன். எங்க அம்மா என்ன டூருக்கு போன்னு சொல்லிட்டாங்க. சூப்பர் அருணி, அப்ப நீயும் எங்க கூட டூருக்கு வாரியா? ஆமா சுகன், நானும் டூருக்கு வாரேன். போன வருஷம் எங்க மாமா எனக்கு ஒரு கேமரா கிஃப்டா அனுப்பி இருந்தாங்க. அந்த கேமராவை நான் டூருக்கு எடுத்துட்டு வரேன். அத வச்சு நாம எல்லாரும் போட்டோ எடுத்துக்கலாம், சரியா? ஓகே சுகன், நாம ரெண்டு பேரும் சீக்கிரமா வந்து ஜன்னல் சீட்டை புடிச்சிடணும், சரியா? ஜன்னல் சீட்டா? ஆமா சுகன், நாம டூருக்கு வேன்ல தானே போவோம். அதுக்கு தான் சொல்லுதேன், சீக்கிரமா வந்து நாம ஜன்னல் சீட்டை புடிச்சிடணும்.
ஆமா, வேன்ல போகலன்னு நினைக்கேன்.
என்ன சொல்லியா?
இரு, டியூசன் அக்கா கிட்டே கேப்போம். டியூசன் அக்கா, நம்ம டூருக்கு வேன்லயே போறோம்.
இல்ல சுகன், நாம எல்லாரும் ட்ரெயின்ல போறோம். நாம எல்லாரும் ட்ரெயின்ல போறோமா? சுகன், எப்படி இருந்தாலும் ட்ரெயின்லயும் நாம தான் ஜன்னல் சீட்டை பிடிக்கணும், சரியா?
சரி, ஜன்னல் சீட்டு நமக்கு தான். சரி மக்களே, எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு மத்தியானம் ரெண்டு மணிக்கு இங்க கரெக்டா வந்துருங்க. நாம இங்க இருந்து நேரா ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிருவோம், சரியா? சரிங்கக்கா. சரி மக்களே, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரி டியூசன் அக்கா.
poomari, நாம எல்லாரும் ட்ரெயின்ல தானே டூருக்கு போக போறோம். அதனால கடையில போய் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வருவோமா?
ஆ சரி கீர்த்தி, நாம இங்கேயே ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிருவோம்.
சரி வாங்க, அப்ப நம்ம கடைக்கு போவோம். அருணே, நாம எதுக்கு இப்படி ஒளிஞ்சு நின்னு பார்க்கணும்? நாமளும் கடைக்கு போய் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்குவோம்.
சுகன், கொஞ்சம் பொறுமையா இரு. இங்க கடைக்கு poomari, கீர்த்தி, அப்புறம் சமீரா மூணு பேரும் வந்திருக்காங்கல்ல.
ஆமா, அதுக்கு என்ன?
சொல்லுது கேளு சுகன், அவங்க மூணு பேரும் எவ்வளவு ஸ்நாக்ஸ் வாங்குதாங்கன்னு பாப்போம். அதுக்கப்புறமா போய் நாம வாங்கலாம்.
சரி
பிள்ளைங்களா, உங்களுக்கு என்ன வேணும்?
அங்கிள், மூணு பாக்கெட் பிங்கோ சிப்ஸ் கொடுங்க.
இந்த பாப்பா மூணு பாக்கெட்டு சிப்ஸ், அப்புறம் வேற என்ன வேணும்?
வாவ், எனக்கு பிடிச்ச ஃப்ளேவர்ல சிப்ஸ்.
அங்கிள், அப்புறம் மூணு லாலிபாப் கொடுங்க.
இந்த பாப்பா மூணு லாலிபாப்பு, அப்புறம் வேற என்ன வேணும்?
வாவ், கலர் கலரான லாலிபாப்.
அங்கிள், அப்புறம் மூணு பாட்டில் ஜூஸ் வேணும்.
இந்தாங்கம்மா மூணு பாட்டில் ஜூஸ். இன்னும் வேற என்னம்மா வேணும்?
அங்கிள், அப்புறம் மூணு பாக்கெட் நார்மல் பிஸ்கட், அப்புறம் மூணு பாக்கெட் சாக்லேட் பிஸ்கட்.
ஆ சரி பாப்பா. இந்தாங்க பாப்பா பிஸ்கட் எல்லாம் வச்சாச்சு. இன்னும் வேற ஏதாவது வேணுமாமா?
இதே போதும் அங்கிள். சுகன், பாத்தியா எவ்வளவு ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்காங்க?
ஆமா அருண், நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்காங்க.
அதனால நாம எந்த ஸ்நாக்ஸும் வாங்க வேண்டாம்.
என்ன அருண் சொல்லியா, நாம எந்த ஸ்நாக்ஸும் வாங்க வேண்டாமா?
ஆமா, அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் நாம தான் சாப்பிட போறோம்.
எது எப்படியோ சண்டையில மாட்டி விட்டுறாத, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
நீ எதுக்கும் பயப்படாத சுகன், அவ்வளவு ஸ்நாக்ஸும் நாம ரெண்டு பேரும் தான் சாப்பிட போறோம். சரி வா, நாம ரெண்டு பேரும் சீக்கிரமா ட்ரெயினுக்கு கிளம்புவோம். சரி போவோம். இந்தாங்க அங்கிள் பணம்.
ஆ சரி பாப்பா.
அருணே, சீக்கிரமா வா, ட்ரெயின் கிளம்பிரும். சுகன், poomari எவ்வளவு பெரிய பேக் கொண்டு வந்திருக்கா பாத்தியா? ஆமல அருண், எவ்வளவு பெரிய பேக்கா இருக்கு. அந்த பேக் ஃபுல்லா poomari ஸ்நாக்ஸ் தான் வச்சிருப்பா. அது உனக்கு எப்படி தெரியும்? poomari நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கினதை நாம பார்த்தோம்ல. ஆமா, அப்ப அந்த பேக் ஃபுல்லா சிப்ஸ், பிஸ்கட், கூல் ட்ரிங்க்ஸ் தான் இருக்கும் பாத்தியா? ஆமா சுகன், அதத்தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். நாம ட்ரெயின்ல ஏறினதும் அவங்க எல்லாரும் தூங்கிடுவாங்க. நாம அந்த பேக்க ஆட்டைய போட்டு எல்லா ஸ்நாக்ஸையும் நாமளே சாப்பிட வேண்டியதுதான். அருணே, நாம மாட்டிக்கிட்டோம்னா அவ்வளவுதான். அதெல்லாம் ஒண்ணும் மாட்ட மாட்டோம், நீ பயப்படாம இரு. சரி சரி, சத்தம் போடாம இரு. பிள்ளைங்களா யாருமே என்கிட்ட சொல்லாம எங்கேயும் போக கூடாது, சரியா? சரிக்கா. டியூசன் அக்கா, இங்க ஒரு ட்ரெயின் நிக்கல, அந்த ட்ரெயின்லயே நாம போகணும். சுகன், நாம இந்த ட்ரெயின்ல தான் போக போறோம். இவங்கெல்லாம் ட்ரெயின்ல ஏறதுக்கு முன்னாடி நாம ஃபர்ஸ்ட் ஓடி போய் ஏறி ஜன்னல் சீட்டை புடிச்சிருவோம். சரி அருண், இன்னைக்கு ஜன்னல் சீட்டு நமக்கு தான். poomari, அருண் சுகனும் எங்க போறாங்க? அவங்க ரெண்டு பேரும் எங்க போறாங்கன்னே தெரியல கீர்த்தி. டியூசன் அக்கா கிட்ட சொல்லாம எங்கேயுமே போக கூடாதுன்னு சொல்லிருக்காங்கல்ல? ஆமா, இவங்க ரெண்டு பேரும் அப்ப எங்க தான் போறாங்க? டியூசன் அக்கா, அங்க பாருங்க, அருணும் சுகனும் உங்ககிட்ட எதுவுமே சொல்லாம போறாங்க. அட ஆமா, ரெண்டு பேரும் என்கிட்ட எதுவுமே சொல்லாம போறாங்க. அருண், சுகன் ரெண்டு பேரும் நில்லுங்க. என்ன டியூசன் அக்கா, எதுக்கு எங்களை நிக்க சொன்னீங்க? என்கிட்ட சொல்லிட்டு தானே எங்கேயும் போகணும்னு சொல்லிருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட எதுவும் சொல்லாம நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்கீங்க. அப்புறம் நீங்க எங்கேயாவது தொலைஞ்சு போயிட்டீங்கன்னா அப்புறம் உங்களை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? டியூசன் அக்கா, நானும் சுகனும் ட்ரெயின்ல போய் ஏறதுக்கு தான் போனோம். ஆமாக்கா, நாங்க ரெண்டு பேரும் போய் ஜன்னல் சீட்டு பிடிக்க தான் போறோம். நல்லா பிடிச்சானுங்க ஜன்னல் சீட்டு. என்கிட்ட சொல்லாம எங்கேயும் போக கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். ஜன்னல் சீட்டு பிடிக்க போனா நான் ஜன்னல் சீட்டு. அருண் சுகனு, உங்க ரெண்டு பேருக்கு இது தேவையா? டியூசன் அக்கா, இந்த poomari எங்க ரெண்டு பேரையும் பார்த்து கிண்டல் அடிச்சு சிரிக்கா. அவ சிரிச்சா சிரிச்சிட்டு போட்டும். நான் சொன்னதை நீங்க ரெண்டு பேரும் கேட்டீங்களா? டியூசன் அக்கா, நாங்க ட்ரெயின்ல தானே ஏற போனோம். ஆமா, இப்ப ட்ரெயின்ல தான் போக போறோம். ஆனா இந்த ட்ரெயின் இல்ல. என்ன டியூசன் அக்கா சொல்லுவீங்க? நாம ஏற வேண்டியது இந்த ட்ரெயின் இல்லையா? ஆமா, இந்த ட்ரெயின் இல்ல. இந்த ட்ரெயின் சென்னைக்கு போற ட்ரெயின். நாம போக வேண்டிய ட்ரெயின் நாலாவது பிளாட்ஃபார்ம்ல நிக்கி. நாம அங்க தான் போய் ஏறணும். நீங்க பாட்டுக்கு என்கிட்ட சொல்லாம கொள்ளாம இந்த ட்ரெயின்ல ஏறி இருந்தீங்கன்னா திருவனந்தபுரத்துக்கு பதிலா நீங்க சென்னைக்கு தான் போயிருப்பீங்க. அருண் சுகன் ரெண்டு பேரும் சென்னைக்கு போய் நல்லா ஊரை சுத்தி பார்த்துட்டு வந்திருப்பீங்க, அப்படிதானே? டியூசனக்கா, நாலாவது பிளாட்ஃபார்ம்ல ட்ரெயின் நிக்குது. ஆ சரி சமீரா, நாம இப்ப எல்லாரும் நாலாவது பிளாட்ஃபார்முக்கு போலாம். ஆ சரிக்கா. டியூசனக்கா, நாலாவது பிளாட்ஃபார்முக்கு இந்த எஸ்கலேட்டர்ல ஏறி தானே போகணும்? ஆமா poomari, இந்த எஸ்கலேட்டர்ல ஏறி தான் போகணும். என்னது, நாலாவது பிளாட்ஃபார்முக்கு இந்த எஸ்கலேட்டர்ல ஏறி தான் போகணுமா? சரி மக்களே, எல்லாரும் வாங்க போலாம். இன்னும் ட்ரெயின் கிளம்புறதுக்கு பத்து நிமிஷம் தான் இருக்கு. நாம அதுக்குள்ள நாலாவது பிளாட்ஃபார்முக்கு போய் ட்ரெயின்ல ஏறணும். ஆ சரி டியூசனக்கா. சுகன் எஸ்கலேட்டர்ல ஏறுமா? ஆ சரிக்கா. என்ன அருண், ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்கா? டியூசனக்கா. என்ன அருண், என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்கா? வயிறு ஏதாவது வலிக்கா? டியூசனக்கா. என்னன்னு சொல்லு அருணே. அங்க நான் வரல. எங்க அருண் வரலன்னு சொல்லியா? அங்க. என்னது, நீ டூருக்கே வரலையா? டூருக்கு இல்ல டியூசனக்கா, அந்த எஸ்கலேட்டர்ல நான் வரல. எனக்கு எப்பவுமே அந்த எஸ்கலேட்டர்னா ஒரு பயம், நான் கீழே விழுந்துருவேன், அதனால நான் வரல. அதெல்லாம் ஒண்ணு இல்ல அருணே, எஸ்கலேட்டர்ல மெதுவா ஏறிடலாம், வா போவோம். நான் வர மாட்டேன். வர மாட்டேன்னு சொன்னா அப்ப இங்கே நிக்க போறியா? டியூசனக்கா, எனக்கு எஸ்கலேட்டர்னா ஒரே பயமா இருக்குக்கா. நான் எப்படி அதுல ஏறி வர முடியும்? poomari, சமீரா, கீர்த்தி எல்லாருமே எஸ்கலேட்டர்ல தான் ஏறி போனாங்க. அதெல்லாம் ஒரு பயமும் இல்ல, வா போலாம். ட்ரெயின் கிளம்புறதுக்கு இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கு. சுகனும் எஸ்கலேட்டர்ல தான் போக போறான், வா போலாம். எஸ்கலேட்டர் பார்த்து அருண் பயந்துட்டா. வா அருண், நான் உன்னை கையை பிடிச்சு கூட்டிட்டு போறேன். அந்த எஸ்கலேட்டரை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குக்கா. அதான் நான் சொல்லுதம்ல, கையை பிடிச்சு கூட்டிட்டு போறேன்னு. அப்புறம் எனக்கு இப்படி பயந்துட்டே இருக்கா? இப்படி பேசிக்கிட்டே இருந்தோம்னா நேரம் ஆயிரும். ட்ரெயின் இன்னும் பத்து நிமிஷத்துல கிளம்பிரும், வா போலாம். அருண் வா, நானும் உன் கையை பிடிச்சுக்கிடுவேன், வா போவோம். எஸ்கலேட்டர் சொல்லுத கேளு அருண், நேராவது வா போவோம். என்ன கைய பிடிச்சி பத்திரமா கூட்டிட்டு போங்கக்கா. சரி சரி வா, நேராவது. அருணே, என் கைய பிடிச்சிட்டு எஸ்கலேட்டர்ல ஏறு, வா. சுகன், எனக்கு எஸ்கலேட்டர் பயம்னு உனக்கு தெரியும்ல. போன தடவை நம்ம டூருக்கு போகும்போது ரகு மாமா அவங்க பேக் மேல என்ன உட்கார வச்சு தானே இந்த எஸ்கலேட்டர்லாம் கூட்டிட்டு போனாங்க. ஆமா, அதே மாதிரி இந்த பேக் மேல என்ன உட்கார வச்சு கூட்டிட்டு போ சுகன். ஆமா, நீ சின்ன பாப்பால, உன்னை பேக் மேல உட்கார வச்சு கூட்டிட்டு போறதுக்கு. சுகன் கோவப்படாத, அவன் தான் பயந்துகிட்டே இருக்கான்ல. நான் அவன் கையை பிடிக்கேன், நீ காலை பிடிச்சுக்க. அவனை அப்படியே தூக்கிட்டு போயிருவோமா? ஆ சரி டியூசனக்கா. poomari, கீர்த்தி, இந்த ரெண்டு பேக்கையும் நாங்க எஸ்கலேட்டர்ல வச்சு விடுதோம், நீங்க எங்க மேல எடுத்துக்கோங்கம்மா. ஆ சரி டியூசனக்கா. சும்மா சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டே இருக்கா, மத்ததுக்கெல்லாம் வாய்க்கிலேயே பேசுவாள்ல. இந்த எஸ்கலேட்டர்ல உனக்கு ஏறதுக்கு அவ்வளவு பயம் அப்படிதானே? எஸ்கலேட்டர்ல அருண் உன்ன மாதிரி யாருமே ஏறி இருக்க மாட்டாங்க. மக்களே எல்லாரும் இங்கே இருங்க, நான் போய் டிக்கெட் வாங்கிட்டு வரேன். சரி டியூசனக்கா. கீர்த்தி, சமீரா, நாம திருவனந்தபுரம் சூக்கு வந்தாச்சு. ஆமா poomari, நாம எல்லாருமே சூக்கு வந்தாச்சு. டியூசனக்கா நாம எல்லாருக்கும் என்ட்ரி டிக்கெட் வாங்க போயிருக்காங்கல்ல, வாங்கிட்டு வந்த உடனே எல்லாருமே சூக்குள்ள போக வேண்டியதா. சூப்பரா அனிமல்ஸ், பேர்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். poomari, இங்க பாம்பு கூட இருக்குமா? எல்லாம் ஒரு ரூம் மாதிரி வச்சு அதுக்குள்ளதான் பாம்பெல்லாம் வச்சிருப்பாங்க, வெளியெல்லாம் ஒண்ணும் இருக்காது. ஆமா, நம்ம கண்ணாடி வழியா பாக்குற மாதிரி தான் இருக்கும். சூப்பரா இருக்கும். சூக்குள்ள எப்படா போவோம்னு இருக்கு. ஆமா poomari, எனக்கு அப்படிதான் இருக்கு. சுகன், poomari கிட்ட ஸ்நாக்ஸ் கேட்டு பாப்போமா? சரி அருணே, கேட்டு பாரு. poomari, என்ன அருணே? அது நீ இந்த பேக் எவ்வளவு நேரமா தூக்கிக்கிட்டே வர்ற, வெயிட்டெல்லாம் இருக்கும், நான் கொஞ்ச நேரம் வச்சுக்கிடட்டுமா? இல்ல அருண், பேக் ஒண்ணு வெயிட்டெல்லாம் ஒண்ணு இல்ல, நானே வச்சுக்கிடுவேன். அப்படி எல்லாம் சொல்லாத poomari, நாம எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே, அதனால உன்னோட இந்த ஹேண்ட் பேக்க நான் கொஞ்ச நேரம் எடுத்துட்டு வரேன். poomari, இவங்கிட்ட பேக்க கொடுக்காத. ஏன் கீர்த்தி, எதுக்கு பேக்க கொடுக்காதன்னு சொல்லியா? poomari, பேகுக்குள்ள நிறைய ஸ்நாக்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து சாப்பிடலாம்னு தான் இந்த அருண் உன் பேக்க கேக்கான். ஓ, அதுக்கு தான் பேக்க கேக்கானா? poomari, கொஞ்ச நேரமாவது தா, நான் உன் பேக்க வச்சுக்கிறேன். அருணே, நீ சரியான ஆளுதான். ஃப்ரெண்டு அப்படி இப்படின்னு சொன்னா என் பேகுக்குள்ள ஸ்நாக்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து சாப்பிடலாம்னு தானே என்கிட்ட என் பேக்க தாண்டி கேக்கா. என்ன poomari, அதான் நான் சொன்னோம்ல, நாம எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே, அப்போ ஸ்நாக்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியே சாப்பிடுவோம். அருணே, சரியான ஆளு தான் நீ. நாங்க வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ உனக்கு தரணுமா? ஆமா கீர்த்தி, நம்ம எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். ஆமா, நீ சொன்ன உடனே நாங்க ஷேர் பண்ணி சாப்பிடணுமா? ஒரு சின்ன துண்டு சிப்ஸ் கூட உனக்கு தர மாட்டேன். நீயும் டூருக்கு வாரேன்னு தெரியும்ல, அப்ப உங்க அம்மா கிட்ட ரூபாய் வாங்கி நீயும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர வேண்டியதுதானே? நாங்க வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ ஷேர் பண்ணி தான்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நீ எங்களுக்கு ஒரு சின்ன துண்டு மிட்டாய் கூட தர மாட்டா, இப்ப எங்க ஸ்நாக்ஸ ஷேர் பண்ண சொல்லுதா? poomari, அவன் கையில பேக குடுத்துறாத. குடுக்க மாட்டேன் Keerthi. Very very bad girls. Chips, அப்புறம் லாலிபாப்பு, ஜூஸ், பிஸ்கட்னு எவ்வளவு ஸ்நாக்ஸ் இந்த பேக்ல வச்சிருக்காங்க. நமக்கு ஒண்ணு கூட தர மாட்டேங்காங்களே. இந்த கீர்த்தியும் பூமாரியும் ரொம்ப ஓவரா தான் பேசுதாங்க. அவங்க பேக்ல இருந்து ஒரு ஸ்நாக்ஸ் ஆவது நான் எடுத்து சாப்பிடாம விட மாட்டேன். இந்த மாதிரி மூஞ்ச திருப்பதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க. மக்களே எல்லாரும் வாங்க, டிக்கெட் எல்லாம் வாங்கியாச்சு. ஆ சரிக்கா. வாவ், யானை டிசைன்ல எவ்வளவு அழகா புல்ல கட் பண்ணி வச்சிருக்காங்க. பச்சை பசேல்னு பார்க்கிறதுக்கே எவ்வளவு அழகா இருக்கு. poomari, அங்க மேல பாருங்க, கலர் கலரான பேர்ட்ஸ் எல்லாம் பறந்து வருது.